தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமானுக்கு போஸ்டர் அடித்த அதிமுகவினர் கதரும் திராவிட ஊப்பிகள் எனும் தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் சமீபத்தில் அளித்திருந்த பல பேட்டிகளில் இபிஎஸ் அவர்களை பற்றியும் அண்ணாமலை அவர்களை பற்றியும் அவரது பாணியில் கருத்துக்களை பதிவு செய்திருந்தார். அதில் குறிப்பாக இபிஎஸ் அவர்களை பற்றி இழிவாக பேசும்போது ஒருபோதும் பொறுத்து கொள்ள முடியாது என அண்ணன் சீமான் அவர்கள் கொடுத்த பதிலடி பல அதிமுக தொண்டர்களை தன்வயப்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதற்கு உதாரணமாக எடுத்துக்காட்டாகத்தான் இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது. எம்ஜிஆர் இளைஞர் அணி துணை செயலாளராக இருக்கக்கூடிய சிவகங்கையில் இருக்க மணலூர் வழக்கறிஞர் எம் மணிமாறன் அவர்கள் செய்த நிகழ்வு தான் இது. முழுக்க முழுக்க அதிமுக தொண்டர்கள் சார்பாக கோடான கோடி நன்றிகளை அண்ணன் சீமான் அவர்களுக்கு போஸ்டர் அடித்து தெரிவிச்சிருக்கார். அதில் அவர் என்ன குறிப்பிட்டிருக்கார் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு அதிமுக தொண்டர்கள் சார்பாக கோடான கோடி நன்றிகள். அரைவேக்காட்டு அண்ணாமலைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களின் பெருமைகளை சொல்லி நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு அதிமுக தொண்டர்கள் சார்பாக கோடான கோடி நன்றிகள் என அவர் பதிவு செய்திருக்காரு. இது மிக முக்கியமான ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. எந்த ஒரு காசும் கொடுத்து எந்த ஒரு தூண்டுதலும் இல்லாமல் இப்படி மற்றவர்கள் மீது அன்பு கூறக்கூடிய அளவிற்கு அண்ணன் சீமான் வளர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். அதுவும் திராவிட கட்சி திராவிட சித்தாந்தத்தையே திட்டிக்கிட்டு இருக்கும்போது அதே ஒரு திராவிட சிந்தனையில் இருக்க ஒரு கட்சியிலேருந்து இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்குங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய சாதனையாக பார்க்கப்படுகிறது. எப்படி அண்ணன் சீமான் அவர்கள் இப்படி வளர்ந்து வரலாம்னு சொல்லிட்டு திமுகவினர் நீயும் நானும் மட்டும்தானே எப்போவுமே நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவினரை அண்ணன் சீமான் அவர்களோட இணைத்து பல வகையில் பேசிக்கிட்டு இருக்காங்க. அது ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. முடிந்த அளவுக்கு பேசிக்கங்க. ஏன்னா அதிமுக அளவிற்கு நாம் தமிழர் கட்சி வளர்ந்துருக்குன்னு எடுத்துக்கலாம். ஆனால் அதே போல் நீங்கள் பாஜகவுடன் இணைந்து அந்த கொஞ்சம் குழாவுவது அப்படிங்கிற அந்த வேலைகள் செய்வதையும் கொஞ்சமாவது யோசித்து பாருங்கள். உங்களது தொண்டர்களுக்கு அதை புரிய வையுங்கள். ஏன்னா ஊப்பிகள் அனைவருமே அதை மறைத்து விட்டு அண்ணன் சீமான் பக்கம் திரும்புவது, எடப்பாடியார் அவர்களை இழிவாக பேசுவதுன்னு ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்குல்ல. முதல்ல பாஜகவை உள்ளே உட்கார வச்சு விருந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்களே, அதை என்னன்னு உண்மையாகவே அந்த என்ன சொல்கிறது உணர்வு இருந்தால் கேளுங்க உடன்பிறப்புகளேங்கிறத இந்த காணொலி வாயிலாக பதிவு செய்துக்கிறோம்.